வணக்கம். வீட்டு மளிகை பொருட்களில் பூச்சி, வண்டு, புழு வராமல் இருக்க என்ன செய்யலாம் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். பருப்புகளில் வண்டு வராமல் இருக்க கெட்டி பெருங்காயத்தை சிறிதளவு போட்டு வைக்கவும் அல்லது காய்ந்த வேப்பிலை போட்டு வைக்கவும். உளுத்தம்பருப்பை வாங்கியதும் அதை முறத்தில் போட்டு தட்டினால் மாவு மாதிரியான பொருள் வெளியேறும். அதை தட்டிய பிறகு சிறிது மஞ்சள் தூளும் உப்பும் கலந்து சேமித்து வைத்தால் பூச்சிகள் வராது. அரிசியில் காய்ந்த மிளகாய் சிறிதளவு அல்லது காய்ந்த வேப்பிலை போட்டு வைக்கவும். ரவை, சேமியா இவற்றில் பூச்சி வராமல் இருக்க வெறும் வாணலியில் வறுத்து வைக்கவும். கோதுமை மாவு, மிளகாய்த்தூள் இவற்றில் பிரிஞ்சி இலை நான்கு அல்லது வசம்பு ஒரு சிறிய துண்டு அல்லது காய்ந்த வேப்பிலை சிறிதளவு போட்டு வைத்தால் பூச்சி வண்டு வராது. புளி வாங்கியதும் அதில் உள்ள கொட்டைகளையும் நார்களையும் நீக்கிவிட்டு நன்கு வெயிலில் காய வைத்து சிறிது கல்லுப்பு போட்ட ஜாடியில் வைக்கவும். தனியாவில் பூச்சி வராமல் இருக்க சிறிது அடுப்பு கரி சேர்த்து மூடி வைக்கவும். சர்க்கரை நீண்ட நாட்கள் சேமித்து வைக்க அதில் நான்கு கிராம்பு, ஒரு சிறிய துண்டு லவங்கப்பட்டை போட்டு வைக்கவும். எந்த மாவாக இருந்தாலும் பூச்சி வராமல் இருக்க உப்பை ஒரு சிறிய துணியில் மூட்டையாக கட்டி அதை அந்த டப்பாக்களில் போட்டு மூடி வைக்கவும் அல்லது வசம்பு ஒரு சிறிய துண்டு போட்டு வைக்கவும். மேலும் சமையலறையில் உள்ள அலமாரியில் காய்ந்த வேப்பிலைகளை பரப்பி அதன் மீது பேப்பர் போட்டு மளிகை சாமான்களை வைத்தாலும் பூச்சி வண்டு வராமல் தடுக்கலாம். மேலும் இதுபோல் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.